நான் இது ரொம்ப தவறுங்க. நான் சும்மா சும்மா சாட்டை துரைமுருகன் அவர்களை சும்மா சும்மா கைது பண்றதுல என்ன அர்த்தம்னா, காவல்துறை இந்த வீரத்தை எங்க காட்டணும்னா, ஒரு பக்கம் தமிழகத்துல கூலிப்படைகள் ரவுடிகள் வெளியே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க மேல காட்டணும். அதையெல்லாம் காட்டாம சும்மா சாட்டை துரைமுருகன் என்ன பேசினார் என்ன பேசினார் ஏதாச்சும் ஒண்ணு பேசுறாருன்னா திரும்ப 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 வழக்கு போட்டு, குறிப்பாக இந்த சாட்டை துரைமுருகன் அவர்களை டார்கெட் பண்றது இது நல்லா இல்லைண்ணா, இது ரொம்ப அசிங்கம். அவர் எந்த கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட சொல்வதற்கு கருத்துரிமை இருக்கு, கருத்துரிமையை கருத்தா எதிர்கொள்ளுங்க. அப்படியே திமுக காரங்க பாப்பாங்களாமா, எல்லாம் பாருங்க ஒரே மோடஸ் ஆபரண்டி. திமுக தொண்டன் போய் எஃப்ஐஆர் கொடுப்பானாமா, அது இருபத்தி நாலு மணி நேரத்துல நீங்கள் நானும் எஃப்ஐஆர் கொடுத்தா ஒரு வருஷம் நாள் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஆனா திமுக தொண்டனை கொடுத்தோன்னே ஒரு ஒரு மணி நேரத்துல ஒரு நாள்ல வந்து சாட்டை துரைமுருகனை கைது பண்ணி மறுபடியும் சிறைக்கு அனுப்புவாங்க. இது வாடிக்கையாக இருக்கு. இதை கண்டிப்பது மட்டுமல்ல, காவல்துறை ஒரு முறை தங்களுடைய முகத்தை கண்ணாடியில பாத்துக்கணும். எத்தனை காலத்திற்கு திமுகவினுடைய ஏவல் துறையாக காவல்துறையில சில பேர் பணிபுரிவாங்க. அதனால் இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சரியான நேரத்தில் தக்க பாடம் புகட்டுவாங்க என்று நான் நம்புகின்றேன்.